விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை என்பது இன்னும் சில நாட்களில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு இவர் முந்துகிறார் இவர் பிந்துகிறார்னு இந்த ஊடகங்கள்லாம் வந்து அவங்களுக்கு யார் வந்து அதிகமாக ஃபண்டிங் பண்ணுறாங்களோ, யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கருத்து கணிப்புங்கிற பேரில் இவங்க போட ஆரம்பிப்பாங்க. இப்போ அதெல்லாம் பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கும். களத்தில் பல சிக்கல்கள் வரும். எந்த மாதிரி சிக்கல் வருதுங்கிறத நம்ம அமல்படுத்த வேண்டியிருக்கும். பலர் வந்து காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, அதை வச்சு வாக்கள் வாங்குறதுக்காக பல வேலைகளை பார்ப்பாங்க. மக்களை வந்து வண்டியில் ஏற்றிட்டு வந்து ஒரு ஆட்டு மந்த மாதிரி ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அங்கே வந்து இந்த சின்னத்தை நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம அமல்படுத்தக்கூடிய வேலை நமக்கு அதிகமாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இன்னும் சில நாட்களில் சூடு பிடிக்க இருந்தால் கூட நாம் தமிழர் கட்சி முதல் கட்ட முதல் கட்டமாக நாளை மறுநாள் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாங்க. ஏற்கனவே பரப்புரெல்லாம் தொடங்கிட்டாங்க. முதல் கட்டமாக இது அடுத்த படிநிலையாக வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாங்க நாளை மறுநாள் இருபதாம் தேதி. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் அத்தனை நிர்வாகிகளும், அதற்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த வேட்புமனு தாக்கல் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே வந்து மக்கள் மனசுல வந்து நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கிடணும், இவங்க வென்றுவாயடா அப்படின்னு. இப்போ அந்த அளவிற்கான ஒரு பெருந்திரளாக நம்ம வந்து கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம் தமிழர் சார்பாக வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ இதே போல இன்னும் சில முக்கியமான தகவல்லாம் இன்னைக்கு நம்ம பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான Vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு அவர் ஒரு பக்கத்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் சரி, அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலுக்கும் சரி, எங்களுடைய ஆதரவு, எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதை வைத்துக்கொண்டு திமுக காரங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, Vijay அவர்களை வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. தமிழக வாழ்த்து கழகம், இவர் வாழ்த்து மட்டும் தான் போடுவாப்புல, எதுவுமே செய்ய மாட்டாப்புல, எதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சார் இவர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு ஒன்று புரியல, அவர் இன்னும் கொள்கை கோட்பாடு எதுவுமே சொல்லலை, அவர் மாநாடு போடலை, வெளிப்படையாக வந்து மேலே போட்டு கட்சி மாநாடு இன்ன வரைக்கும் எதுவும் நடக்க நடத்தலை. அப்போ அதற்கு முன்னாடி ஏன் திமுக காரங்க இவ்வளோ பதறாங்கன்னு நமக்கு ஒன்று புரியும். அது அதான் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்பா பதறீங்க நீங்கள்? ஒருவேளை Vijay வந்துட்டா, அரசியலுக்கு வந்துட்டா, நீங்கள் பொதுவாக பாருங்களேன், தளபதின்னு சொன்னால் யார் தமிழ்நாட்டில் thalapathy அப்படின்னு சொன்னால் யாரை மக்கள் வந்து அடையாளப்படுத்துவாங்க? Vijay அவர்கள் தான் அடையாளப்படுத்துவாங்க. அப்போ அந்த தளபதிங்கிறதுலயே வந்து விஜயா ஐயா ஸ்டாலினாங்கிறத ஒரு போட்டி இருக்கு. அப்போ Vijay வந்துட்டா கட்டாயமாக நமக்கு எதிராக நின்றுவாரோ, அப்போ எதிர் நின்றுவாரு, கண்டிப்பாக நின்றுவாரு அப்படின்றத வந்து உறுதி செய்யும்படியாக இவங்கெல்லாம் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து Vijay மீது வைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தமிழக வெற்றி கழக தோழர்கள் இதெல்லாம் மறந்துடாம நீங்கள் வந்து ட்விட்டர் பக்கமே பாருங்க. அத்தனை பேரும் Vijay அவர்களை வந்து கண்ட மேனிக்கு, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அணில் இந்த மாதிரி ஒருமையில அந்த விக்கு வச்சவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சொட்டத்தலையா அப்படின்னு இவ்வளோ ஒருமையில தாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அரசியல் அறிவற்றவர்கள் தான் இந்த திராவிட கும்பல். அவங்க இப்படி தான் பேசுவாங்க. Vijay அவர்களுடைய ஒரு செயல்பாடு நம்மளே சொல்கிறோமே, நாளைக்கு Vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து அவர் கொள்கையை சொல்லும்போது கொள்கையில் சில முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா, அவருடைய செயல்பாட்டில் சில முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா, ஏதாவது இருந்துச்சுன்னா அது விமர்சனம் பண்ண போகிறோம். நம்ம தாராளமாக எப்படி விமர்சனம் பண்ண போகிறோம்? இது தவறு, இது எப்படி நீங்கள் ஏற்றுக்குவீங்க, இதுக்கு எப்படி பதில் சொல்லிக்க முடியுமா, இது எப்படி நீங்கள் இது பண்ண முடியும் அப்படின்னு நம்ம அந்த அவர் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி, அவர் செய்யக்கூடிய செயல்பாட்டின் அடிப்படையில் நம்ம நாகரிகமான கண்ணியமான விமர்சனங்களை வைக்க போகிறோம். இதை வந்து அவங்களே ஏற்றுக்குவாங்க. Tamilaga Vettri Kazhagam இருக்கக்கூடிய தோழர்களே ஏற்றுக்குவாங்க. ஆமாங்க சொல்லி சரிதானே அப்படின்னு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளும்படியான விமர்சனங்களை வைக்கலாம். இது தவறில்லை, இது அரசியல் மாண்பு, இது சரியா இருக்கும், இது வந்து இதுதான் அரசியலாக சரியாக இருக்கும். ஆனால் இவங்க எப்படி பண்றாங்க பாருங்க, திமுக காரங்க Vijay அவர்களை இவ்வளவு தரம் தாழ்த்தி விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இங்க வந்துச்சு? இப்போ என்ன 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 நினைப்பாங்க தெரியுமா சில பேர்? இப்போ டே விஷ்ணு, Vijay ரசிகர்களுக்கும் திமுக காரங்களுக்கும் சண்டை மூட்டக்கூடிய வேலையை தெளிவா செய்யற, அதானடா இதெல்லாம் செய்யற, இதெல்லாம் செய்யலாமா தம்பி, நல்லதா? அதான் செய்யறேன், புரியலையா? உண்மை அதான் செய்யறேன். ஏன்னா அவங்க இப்படிதான் செய்யறாங்கிறத எடுத்து சொல்லணும்லங்க. இப்போ Vijay அவர்கள் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவர் கொள்கையில் நமக்கு முரண்பாடு இருந்தால் கட்டாயமாக நம்ம விமர்சிப்போம், கொள்கையை ஒத்து போகிற மாதிரி இருந்துச்சா கட்டாயமாக நம்ம வாழ்த்துவோம், இவ்வளோ தானேங்க. அதை விட்டுட்டு தனி மனித விமர்சனம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. செய்கிறாங்க, அதை செய்கிறாங்கிறத எடுத்து சொல்லணும்லங்க. அதுக்காக தாங்க. அடுத்து அடுத்து வந்துடலாம். அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க Vijay அவர்கள். சரி, அவங்க கொள்கையை அறிவிக்கட்டும், மாநாடு போடட்டும், அதன் பிறகாக இதை பற்றி நம்ம பேசிக்கிறோம். அடுத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு என்னங்கிறது நீங்கள் வாட்சேன்னு வைங்களேன். சரி, வாட்சா சிரிப்பீங்க, பொதுவாக சொல்கிறேனே, இது எங்கள் நாடு உங்கள் நாடுன்னு சொன்னாங்க, ஆனால் இது திராவிட நாடுங்கிறத வந்து மறுபடியும் நாங்கள் மறுபடியும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். எப்படி இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியமும் இந்த திமுக கூட்டணி வென்றுச்சுல, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதி. அப்போ நாற்பது தொகுதி நாங்கள் வென்றுட்டோம், இது திராவிட நாடு என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் வந்து நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டிருக்காரு எக்ஸலத்தில். அப்போ இதை பார்க்கக்கூடிய உறவுகள் கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா சும்மா கிளி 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 கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த கருத்தை. என்ன திராவிட நாடு? அப்போ எல்லாருமே உங்க திராவிட நாடு அப்படின்னா இப்போ நம்ம சில கேள்விகள் கேட்போமே, ஐயா ஸ்டாலின் அவர்களே நாற்பதும் நீங்கள் வென்றுட்டீங்க, அப்போ இது திராவிட நாடு, பார்லிமெண்டத்தில் போய் நாங்கள் என்ன பேசுகிறோம் பாருங்க, இனிமேல் மோடி ஆட்சிக்கு வந்து ஒரு வந்து முடிவு நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு நீங்கள் உருட்டுனீங்க அப்படின்னா நம்ம கேட்குறோம், நாற்பது தொகுதி வென்றுக்கு நீங்கள் இன்ன வரைக்கும் வேங்க வயலில் மலம் கலந்த அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் இருப்பது ஏன்? வெக்கக்கேடு இல்லையா? வெக்கக்கேடு இல்லை. ரெண்டு வருஷம் ஆயிரும் போல. ஆட்சியே முடிஞ்சாலும் சரி, ஆட்சியே முடிந்தாலும் சரி, அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அவ்வளோதானே. எவ்வளவு நாள் தான் விசாரிப்பீங்க? அசிங்கமா இல்லையா? இப்போ வரைக்கும் அந்த வேங்கை வயலுங்கிற அந்த ஊரு தமிழ்நாட்டினுடைய அவமான சின்னமாக அந்த ஊரே ஆயிடுச்சு. இன்னைக்கு வேங்கை வயலுன்னு சொன்னா இந்த மலம் கலந்தானே அந்த ஊராப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாறி நிற்கிது. இன்னைக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? அந்த மக்கள் இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் ஓட்டு போட மாட்டோங்கிறாங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா எப்படி ஓட்டு போடுவாங்க?
கேவலம் இல்லையா அதெல்லாம்? இது இது இதுவும் உங்க நாட்டில் தானே வருது. நீங்க சொல்றீங்களா நாற்பது தொகுதி நாங்கள் வந்துட்டோம், இது எங்க நாடு திராவிட நாடுங்கிறீங்களே. சரி, திராவிட நாட்டில் தானே இது வருது, அப்போ இதுக்கு நீங்க தானே பொறுப்பு இருக்கணும். என்ன பண்ணீங்க? கேள்வி வருதா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு வருவோமே. அங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு விவசாயிகள் போராடுறாங்க, மக்கள் போராடுறாங்க ஏற்கனவே ரெண்டு வருஷம். இப்போ இதுவும் உங்க நாட்டில் தானே வருது, ம் திராவிட நாட்டில் தானே வருது. நீங்கள் பெருமை பற்றிக்கிறீங்களா? விவசாயிகளை ரெண்டு வருஷமா போராட விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நீங்கள், அது அதுக்கு யாராவது ஆதரவாக நின்னா அவங்க மீது வழக்கு போடக்கூடிய நீங்கள் எப்படி விவசாயிக்கான ஆட்சி கொடுப்பீங்க? நானும் டெல்டாக்காரங்கிறீங்க, இது டெல்டாக்காரன் செய்யக்கூடிய வேலையா? டெல்டாக்காரன் செய்யக்கூடிய வேலையா? விவசாயிகள் எல்லாரும் நீங்கள் இதை பார்த்து இதை பார்க்கக்கூடிய உறவுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. போராடக்கூடிய மக்கள் மீது, போராட்டத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மீது வழக்கு போடுறாங்க இந்த அரசாங்கம். இவங்க தான் திராவிட நாடு அரசாங்கமா? இது எங்க நாடு திராவிட நாடு, எங்க கோட்டை திராவிட கோட்டை அப்படிங்கிறாங்க. இது உங்க கோட்டையா? அந்த கோட்டை இந்த கோட்டை பார்க்காதீங்க, இது எங்க கோட்டை திராவிட கோட்டைங்கிறீங்களே, இது உங்க கோட்டை தானே? உங்க கோட்டை லிஸ்ட்ல தானே இது வருது பரந்தூர். அங்க விவசாயிகளை போராடுறது நீங்க தானேங்க. அபத்தமா இல்லையா? அவங்க சொல்றாங்க பரந்தூர் மக்கள், எனக்கு இந்த எங்களுக்கு வந்து இந்த இந்த மாநிலத்தில் இருக்க பிடிக்கல, நாங்கள் ஆந்திராவுக்கு போறோங்கிறாங்க. இதை விட வெக்கக்கேடு ஏதாவது இருக்கா? அவ்வளோ கேவலமான ஆட்சியை, மக்களுக்கு விரோதமான ஆட்சியை ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காருங்கிறத இங்கே மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? அப்படியே வண்டி எடுத்து நேரம் இங்கே தூத்துக்குடி வருவோமே. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய பதிமூணு அப்பாவி மக்களை துள்ள துடிக்க சுட்டுக் கொண்டது எடப்பாடி பழனிசாமி அரசு. குற்றவாளிகள் யாருங்கிறத அருணாச்சலேசன் ஆணையம் வந்து வெளியிட்டாங்க. இவங்க தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு ஆணையம் வெளியிட்ட ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அது அருணாச்சலேசன் ஆணையம் அறிக்கை வெளியிட்டுட்டாங்க. யார் என்னங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ என்ன கேட்குறோம்னா, குற்றவாளிகள் இவர்கள் தான் தெரிஞ்சும் இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது ஏன்? எதிர்கட்சியாக இருந்தப்ப என்ன சலம்பு சலம்புனீங்க, ஏன் இப்போ எதுவும் பண்ணல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? உங்க எதிர்கட்சி தலைவர் தானப்பா எடப்பாடி பழனிசாமி இருக்கார்லப்பா, அவர் தூக்கி தாராளமாக உள்ள வைக்கலாமாப்பா? அப்பாவி தமிழர்களை நீங்க சுட்டு கொண்டுட்டீங்கன்னு சொல்லலாம்லப்பா, ஏன்ப்பா செய்யல? இது மக்களுக்கான அரசாங்கிறத யோசிச்சு பாருங்க. இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. மரம் என்ன செஞ்சாங்க? அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டுல சம்பந்தப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க. இதுதான் வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறதுங்க. இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குதுலாம் பாருங்களேன். பதவி உயர்வான் மக்களை சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிக்கு, ஒரு குற்றவாளிக்கு நீங்க தண்டனை கொடுக்கறத விட்டுட்டு, கொலைகாரர் தான் அது கொலை கொலை கேஸ் தான், அது கொலை வழக்கு பதியப்பட்டு தண்டனை கொடுக்கறத விட்டுட்டு பதவி உயர்வு கொடுப்பீங்க அப்படின்னா என்னவா இருக்கு? இந்த இந்த திமுகக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மறந்துடக்கூடாது நீங்க. இது மட்டும் இல்லைங்க, அப்படியே அப்படியே வண்டி எடுத்து நேரம் எங்கே போறோம்? கர்நாடகா போறோம். இங்கே வீரவாசன் பேசுறாங்களா, நாற்பது தொகுதி இது திராவிட கோட்டைங்கிறாங்கல்ல கர்நாடகாவில். கர்நாடகாவில் ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம்னு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு சொல்லுது. அங்கே நீங்கள் தண்ணி வாங்கி கொடுங்களேன், திராவிட கோட்டை தானே, திராவிட கோட்டையை வச்சிருக்கீங்களா? நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது பாராளுமன்ற போய் பாராளுமன்ற உறுப்பினர் போய் இங்கே மேய்ச்சை தட்டுறாங்களா? என்ன பண்ணுறாங்க? டீ குடிக்கிறாங்களா? மிச்சம் சாப்பிட்றாங்களா? என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி வருமாங்க. தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை, அது உங்கள் கூட்டணி கட்சி தான், அது உங்க அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி. தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை, நீங்கள் என்ன திராவிட கோட்டை அந்த கோட்டை இந்த கோட்டை அப்படிங்கிறீங்க?
என்னங்க அது, என்ன என்ன இது, நீங்கள் எதுக்கு அதிகாரத்தில் இருக்கீங்க அப்புறம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? இது மட்டும் இல்லைங்க, நம்முடைய முதலமைச்சரை அவருடைய உருவப்படம் பொறிச்ச பொம்மையை எரிக்கிறாங்க, அவருக்கு பாடை கட்டி ஏற்றுறாங்க. இன்னும் என்ன நாய் வாய் இருக்குல்ல, நாய் நாய் வாயில ஐயா ஸ்டாலினுடைய புகைப்படத்தை கவ கொடுத்து ஓட விடுறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ ஐயா ஸ்டாலின் அவர்களை, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அசிங்கப்படுத்திய சமூக விரோதிகளை அவர்களுக்கு வந்து கர்நாடக அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து அவங்கள கைது செய்ய வைக்கலாம்ல. உங்கள் கூட்டணி கட்சி தானப்பா, இந்தியா கூட்டணி தானப்பா, இங்கே காங்கிரஸ் தானப்பா இங்கே ஆட்சியில் இருக்கு, என்ன பண்ணீங்க இதெல்லாம்? ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு எவனா ஒருத்தர் மீன் போடட்டும், திமுக விமர்சிச்சு ஏதாவது ஒரு மீம் ஏதோ ஏதோ ஒரு பதிவு போடட்டும், தூக்குடா கைது, குண்டாஸ் போகிற அளவுக்கு அவனை மிரட்டுறது, எல்லா வேலையும் பண்ணுறது. அப்போ அபத்தமான ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சியே இருக்குங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் இங்கே பாருங்க, இவங்க சொல்கிறேன் எதுக்கு நாங்கள் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க உறவுகள், விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய உறவுகள் யோசிச்சு பாருங்க. அவன் காசு தராங்க பணம் தரான்றக்காண்டி நீ ஓட்டு போடாதீங்க. சிந்தித்து பார்த்து இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இவங்க திமுகவுடைய செயல்பாடு என்னங்கிறதெல்லாம் யோசிச்சு நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க, சிந்தித்து வாக்கு செலுத்துங்க. அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கேன் அப்படின்றக்கா நிப்பாட்டுவாங்க, அவங்க வாக்கு செலுத்துனீங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஆட்சி அப்படி தொடரும், அவ்வளோதான். என்ன மாற்றம் வந்துச்சு? ஏதாவது ஒரு மாற்றம் உங்கள் ஊரில் ஒரு தண்ணி பைப் வைக்கணுமா இருந்தால் கூட இவங்க செய்ய செஞ்சு கொடுக்குறாங்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த மாதிரி நிலையில தான் இருக்குது. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். இவர்களுக்கு இவர்களுக்கு மேலும் மேலும் வாக்கு வாக்கு போட்டால் கூட இதே போல கஷ்டத்தை மக்கள் பட்டுக்கொண்டே இருப்பார்கள். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் நம்ம பிரித்து எடுக்க போகிறோம், பொறுத்திருந்து பாருங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளை. நன்றி, வணக்கம்.